அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ mataamritanandamayi devi அம்மாவின் வாழ்வும் வாக்கும் பகுதி 1, மண்ணின் மாண்பு, பக்கம் 11. மண்ணின் மாண்பு. ஓம் என்று ஓயாது பேரலைகள் ஒலித்து கொண்டிருக்கும் அரபிக்கடல். அதற்கு ஆதார ஸ்ருதி இசைக்கும் சிற்றலைகள், உரளும் உப்பங்கழிகள். இந்த நாத பிரம்மத்தில் லயித்து தலையசைக்கும் அழகிய தென்னந்தோப்புகள். இயற்கை தாய் இவ்வழியில் நடம்புரியும் பறையக்கடவு கிராமம் கேரளத்தில் உள்ள கொல்லம் மாவட்டத்தில் இருக்கிறது. இங்கு எளிய மீனவர்கள் வாழ்கின்றனர். தாங்கள் பராசர முனிவரின் பரம்பரையினர் என இவர்கள் பெருமிதம் கொள்கின்றனர். பராசரர் மீனவ பெண்ணான சத்தியவதியை மணம் புரிந்ததன் விளைவாக வேதவியாசர் தோன்றினார். இவர் 4 வேதங்களையும் முறையாக தொகுத்தார். பிரம்மசூத்திரத்தையும் மகாபாரதத்தையும் 18 புராணங்களையும் இயற்றினார். இப்புராணங்களுள் ஸ்ரீமத் பாகவதம் மிகவும் புகழ் வாய்ந்தது. பறையக்கடவு இருக்கும் ஆலப்பாடு பகுதியை பற்றி பல புராண கதைகள் இருக்கு. இவை இப்பகுதியின் புனித தன்மையையும் பெருமையையும் பறைசாற்றுகின்றன. இவை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் உண்மையாக நிகழ்ந்தவை என இப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். இன்றும் இவர்களது வாழ்வும் சமுதாய பழக்க வழக்கங்களும் இக்கதைகளை ஆதாரமாக கொண்டே அமைஞ்சிருக்கு அப்படின்னே நம்ம சொல்லலாம். இவற்றுள் பிரசித்தி பெற்ற கதை ஒன்றை இங்கு நாம காண்போம். ஒரு முறை முருகப்பெருமான் ஏதோ தவறி இழைத்து விட்டார். அச்செயலுக்காக அவரை திமிங்கலமாக பிறக்குமாறு சிவபெருமான் சபித்தார். முருகப்பெருமான் ஒரு தவறு செஞ்சிட்டார். அதுக்காக சிவபெருமான் என்ன செஞ்சிடுறாரு? நீ திமிங்கலமாக பிறப்பாய் அப்படின்னு சபிச்சிடுறார். பார்வதி தேவி மகனின் பிழையை மன்னித்தருளும்படி மகாதேவனிடம் வேண்டார். குழந்தைய மன்னிச்சிருங்களேன்னு பார்வதி தாய் சிவபெருமானிடம் வேண்டுகிறார். மகனின் மீது பற்று கொண்ட காரணத்திற்காக பார்வதி தேவியும் மீன பெண்ணாக பிறக்குமாறு சிவன் சபித்தார். பற்று வச்சல நீ பற்றற்றுல இருக்கணும், நீயும் போய் மீனவ பெண்ணா பிறன்னு சொல்லிட்டு சிவபெருமான் சபித்து விட்டார். தேவியும் முருகனும் பிரார்த்திக்கவே சினம் தணிந்த சிவன் தக்க தருணத்தில் தாமே வந்து இருவரையும் ஆட்கொள்ளுவதாக கூறி அருளினார். இப்போ சிவபெருமானிட்ட வேண்டுறாங்க, பார்வதியும் முருகப்பெருமானும். அந்த கோபத்திலிருந்து சிவபெருமான் தணிஞ்சு வந்து, நான் வந்து உங்களை ஆட்கொள்வேன், சரியான நேரம் வரும்போது நான் உங்களை வந்து ஆட்கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லிடுறார். சாபத்தின் விளைவாக முருகப்பெருமான் ஆலப்பாடு பகுதி கடலில் பெரிய திமிங்கலமாக தோன்றினார். சாபத்தோட விளைவாக முருகப்பெருமான் ஆலப்பாடுன்ற பகுதியில் கடல்ல பெரிய திமிங்கலமாக தோன்றார். இத்திமிங்கலத்தால் மீனவர்கள் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். கடலில் அவர்கள் வீசிய வலைகளை திமிங்கலம் சின்ன பின்னமாக கடிச்சு போட்டுடுது. படகுகளை கவிழ்த்தது. மீனவர்களது உயிர்க்கே ஆபத்தை விளைவித்தது. இரவும் பகலும் மீன் பிடித்து பிழைத்து வந்த மீனவர்களால் கடலுக்குள் செல்லவே முடியல. நாட்கள் செல்ல செல்ல அவர்கள் வறுமையில் வாடினார்கள். இம்மீனவர்களது மன்னனுக்கு தனது மக்களை இந்த கஷ்டத்திலிருந்து விடுவிக்க வழியேதும் தெரியவில்லை. பசியால் வாடி அவர்களுக்கு உணவளித்து வந்த அவருடைய பொக்கிஷமும் கரைய ஆரம்பிச்சது. இந்நிலையில் மன்னன் திமிங்கலத்தை பிடிப்பவருக்கு நிறைய பரிசுகளோடு அழகிற் சிறந்த தன்னுடைய ஒரே மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக அறிவிச்சிடுறார். ஆனால் பயங்கரமான அத்திமிங்கலத்தை பிடிக்க யாரும் முன் வரலை. தன்னுடைய பெண்ணையே மன்னன் தன்னுடைய பெண்ணையே கொடுக்குறேன்னு சொன்னாலும் அந்த பயங்கரமான அந்த திமிங்கலத்தை பிடிக்க யாருமே முன் வரலை. இதனால் மன்னனும் மக்களும் மனம் உடைஞ்சு போகிறாங்க. இந்த நேரத்தில் வடக்கிலிருந்து ஒரு முதியவர் அங்கு வரார். வந்த அவர் யார், எங்கிருந்து வருகிறார் அப்படின்றது யாருக்குமே தெரியல. முதுமையும் கூணல் முதுகுமாக அவர் மன்னனிடம் வந்து தான் திமிங்கலத்தை பிடித்து மீனவர்களை காப்பதாக கூறுகிறார். இதை கேட்ட மன்னனுக்கும் அவையில் கூடியிருந்தவர்களுக்கும் வியப்பு தாங்கலை. ஏன்னா அவர் பார்க்க அவ்வளோ வயதானவராக இருக்காரு, இவர் எப்படி பிடிப்பாருன்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களும் பார்க்குறவங்களும் ஒரே வியப்பாக இருக்கிறாங்க. அந்த வியப்பே அவங்களால தாங்க முடியல. இப்படி ஒரு வயதானவர் வந்து நான் போய் திமிங்கலத்தில் பிடிக்கிறேன், அதை வந்து பிடிக்கிறேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லி ஒரே வியப்பாக பார்க்குறாங்க. இருந்த போதிலும் கடலில் விழுந்தவன் வைக்கோலை கண்டாலும் அதை பற்றியவாறு நீந்த முயல்வது போல் தங்களை காப்பதாக கூறிய முதியவரோடு அனைவரும் கடற்கரைக்கு வந்தனர். அவர் இப்படி சொன்னாலும் வியந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்தாலும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லி கடலில் விழுந்தவன் வைக்கோலை கண்டாலும் அப்படின்ற மாதிரி எதையாவது கிடைச்சா நீந்தி வந்துடலாம் அப்படின்னு கடலில் வந்து போய் மாட்டிக்கிறாங்க. அந்த கடல் தண்ணியில் மாட்டிக்கிட்டா ஏதாவது ஒன்று கிடைக்காதா, அதை பிடிச்சிக்கிட்டு நீந்தி வந்துட மாட்டோமான்னு நினைக்கிற மாதிரி இப்போ அந்த மக்கள் இருக்க சூழ்நிலைக்கு இவர் இப்படி வந்து இந்த முதியவர் வந்து சொன்ன உடனே சரி என்னதான் செய்கிறாரு சொல்லி எல்லாரும் கிளம்பி அந்த முதியவரோட எல்லாரும் அந்த வயதானவரோடு சேர்ந்து கடற்கரைக்கு போகிறாங்க. முதியவர் கடற்கரையில் படர்ந்து கிடந்த கொடியை எடுத்து முறுக்கி பெரிய கயிறா திரிக்கிறார். அதன் ஒரு முனையை பெரிய வளையமாக்கி அதை கடலுக்குள் வீசினார். மறுமுனையை தம் கைகளில் உறுதியாக பிடித்து கொண்டார். வீசப்பட்ட வளையம் கடலுக்குள் திமிங்கலம் வாழும் இடத்தில் விழுந்தது. உடனே முதியவர் கூடியிருந்த மீனவர்களிடம் கயிற்றை கொடுத்ததுடன் ஒரு மந்திரத்தை சொல்கிறார். அந்த மந்திரத்தை ஜெபித்தவாறு கயிற்றை இழுக்குமாறு கூறினார் அந்த முதியவர். இதனால் திமிங்கலம் கயிற்றில் சிக்கிக்கொள்ளும் அப்படின்னு சொல்றார். மீனவர்களும் முதியவர் கூறிய மந்திரத்தை ஜபித்தபடியே கயிற்றை இழுக்கலாயினர். நாழிகைகள் பல கழிந்தன. பெரும் முயற்சிக்கு பிறகு கயிற்றில் சிக்கியிருந்த திமிங்கலத்தை கரைக்கு இழுத்தனர். ஆனால் அனைவரும் வியப்புறும் வண்ணம் கரைக்கு வந்த திமிங்கலம் மாயமாய் மறைந்துவிட்டது. ஒரு வழியாக திமிங்கலத்தை பிடிச்சி இழுத்துட்டாங்க. அங்கே இருக்கிற கயிறெல்லாம் எதுவும் போட்டு கட்டி திரிச்சு அந்த கயிற்றோட ஒரு முனையை கடலுக்குள்ளே போடுறாங்க, இன்னொரு முனையை இங்கே இருந்து எல்லாரும் பிடிச்சிக்கிறாங்க. இந்த முதியவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மந்திரத்தை ஜபிச்சுட்டே இருக்கும்போது வலையில் திமிங்கலம் சிக்குது. அந்த சிக்கின வலை மீன் வெளியில் வந்து பார்க்கறதுக்குள்ள மாயமாக மறைஞ்சு போயிடுது. முதியவர் மகிழ்வோடு மன்னன் முன்னாடி வரார். மன்னனுக்கும் மற்றவர்களுக்கும் முதியவரோட எண்ணம் புரிஞ்சிருச்சு. திமிங்கலத்தை பிடிப்பவருக்கு தன் மகளை திருமணம் முடிப்பதாக கூறியிருந்தார். மன்னன் மனதில் இப்போது ஒரு போராட்டமே நடக்குது. பேரழகியான தன்னுடைய மகளான இளவரசியை இந்த முதியவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதா செய்வதா அப்படின்னு மன்னன் நிலையை புரிந்து கொண்ட மக்களும் கவலையில் ஆழ்ந்தனர். மன்னன் முதியவரிடம் இளவரசிக்கு பதிலாக தனது நாட்டில் உள்ள வேறு எதை வேண்டுமானாலும் கேட்கும்படி வேண்டினார். ஆனால் முதியவரோ மன்னன் தனது வாக்கை காப்பாற்ற கடமைப்பட்டவர் என அமைதியாக எடுத்துரைத்தார் முதியவர். இதை கேட்ட மன்னனது மன போராட்டம் தீவிரமா ஆனது. சத்தியமே மீனவர்களது பலமாகும். சத்தியத்தை கைவிட்டவன் மீன் பிடிக்க சென்றால் அது மரண தேவனின் வாயில் விழுவதற்கு நிகராகும் என நினைப்பவர்கள் அவர்கள். மன்னனே சத்தியத்தை கைவிடலாமா? ஆனால் பாசமோ மகளை முதியவருக்கு கொடுக்க மறுத்தது. ஒரு முடிவுக்கு வர இயலாமல் மன்னன் மனம் கலங்கினார்.
இந்நிலையில் அங்கு வந்த இளவரசி, அப்பா, சத்தியத்தை காப்பதும் கடைபிடிப்பதும் ஒவ்வொருவரின் கடமையாகும். இக்கடமைக்கு தடையாக எதுவுமே நிற்கலாகாது என கூறி முதியவரின் அருகில் வந்து அவரது திருவடிகளை வணங்கி நின்றாள் அந்த இளவரசி. முதியவர் அன்புடன் அவனை அழைத்து கொண்டு புறப்பட்டார். இதை கண்ட மன்னனும் மக்களும் மனம் வருந்தினாலும் அவர்களை தடுத்து நிறுத்த முடியவே முடியல. இறைவனும் இறைவியும் இணைவதற்கான ஓர் இனிய திருவிளையாடல் தங்களது புனித பூமியில் தங்கள் கண் முன்னர் நிகழ்வதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவே இல்லை. எனவே மனதில் வேதனையை சுமந்தவாறு அனைவரும் அத்தெய்வ தம்பதியினரை பின்தொடர்ந்தார்கள். ரொம்ப தூரம் போயிட்டே இருக்காங்க. போன உடனே மக்கள் அவர்களிடம், நீங்கள் எங்கே செல்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்க, நாங்களும் அங்கே வந்து விடுகிறோம் என்று மக்கள் சொல்ல, அவர்கள் எங்களுக்குன்னு ஊரெல்லாம் எதுவும் இல்லை, நாங்கள் செல்லும் இடமே அதே ஊர் எங்கள் ஊர் என பதில் அளிக்கின்றனர். சிவபெருமானும் பார்வதி தேவியும் நடந்து கொண்டே இருந்தனர். மக்களும் அவர்களை பின் தொடர்ந்தனர். வெகு நேரத்திற்கு பின் ஓரிடத்தை அடைந்தபோது சிவன் கிழக்கு நோக்கியும் தேவி மேற்கு நோக்கியும் நின்றனர். அந்நிலையில் அவர்களது திருமேனி கற்சிலைகளாக மாறின. இதை கண்ட மக்கள் வியப்பில் ஆழ்ந்தனர். இவ்வாறு சிவனும் தேவியும் சென்றடைந்த இடம் இன்று செங்கனூர் என மருவி வழங்கப்படுகிறது. சிவபெருமானும் தேவியும் சிலை வடிவில் நின்ற இடத்தில் நாளடைவில் ஓர் ஆலயம் எழுந்தது. செங்கனூரில் சிவாலயம் கட்டப்பட்டதும் முறையான வழிபாடு தொடங்கப்பெற்றது. ஆனால் அபிஷேகத்திற்கான நீரை கர்ப்பகிரகத்துக்குள் கொண்டு வந்தபோது அதில் ஒரு மீன் இருப்பதைக் கண்டு அர்ச்சகர் வியந்தார். நீரை பல முறை பல முறை மாற்றிய போதும் இவ்வற்புதம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. இதனால் வழிபாடு செய்ய முடியவில்லை. எனவே ஆலய நிர்வாகிகள் சிறந்த ஜோதிடர்களை அணுகி இதற்கான காரணத்தை கண்டறிந்து கூறுமாறு வேண்டினர். அவர்களும் கவனமாக ஆராய்ந்து இறைவனது திருவிளையாடல் நிகழ்ந்த விவரத்தை தெரிவித்தனர். மேலும் முதியவராக தோன்றிய சிவபெருமானுக்கும் இளவரசியாக அவதரித்த பார்வதி தேவிக்கும் இம்மண்ணுலகில் முறையாக திருமணம் நிகழவில்லை என்பதையும் அவர்கள் அறிந்தனர். எனவே ஆலப்பாடு மீனவர்கள் தங்கள் இளவரசிக்கு சமுதாய வழக்கப்படி சீர்வரிசைகளெல்லாம் எடுத்துக்கொண்டு செங்கனூர் சென்று இத்தெய்வத்தின் திருமணத்தை முறைப்படி நடத்த வேண்டும் என முடிவு பண்றாங்க. அதன்படி ஆலப்பாட்டிலும் செங்கனூரிலும் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. ஆலப்பாடு மீனவர்கள் தக்க சீர்வரிசைகளோடு செங்கனூர் வந்தனர். திருமணம் முறைப்படி சிறப்பாக நிகழ்ந்தது. மக்கள் மகிழ்ந்தார்கள். இதன் பின் ஆண்டுதோறும் இத்திருமணம் நடைபெற்று வருகிறது. ஏராளமான பக்தர்கள் இக்கோயில்களுக்கு வந்து வழிபடுகின்றனர். பல ஆண்டுகளுக்கு முன் இதையொட்டி ஒரு விந்தை நிகழ்ந்தது. என்ன நடந்தது? ஆண்டுதோறும் பெரும் செலவு செய்து இத்திருமண விழாவிற்கும் செல்வதும் வீண் என ஆலப்பாடு மீனவர்கள் முடிவு செஞ்சனர். எங்கோ நடக்கும் விழாவிற்கு நாம் ஏன் உதவ வேண்டும் என அவர்கள் நினைக்க ஆரம்பிச்சாங்க. எனவே அவ்வருடம் அவர்கள் செங்கனூருக்கு செல்லவே செல்லவில்லை. இதனால் விழாவின் போது செங்கனூரில் ஒரு விபரீத நிகழ்ந்தது. இறைவனது உற்சவ மூர்த்திக்கு முன் செல்ல வேண்டிய யானை அன்று ஒரு அடி கூட நகர மறுத்துருச்சு. யானை பாகன் எவ்வளவோ முயற்சி செய்தும் பயனில்லை. அவர்கள் இந்த செய்தியை ஆலப்பாட்டிற்கு தெரிவித்தனர். இதற்குள் ஆலப்பாட்டில் பெரிய அம்மை நோய் பரவிவிட்டது. தாங்கள் செய்த தவறை உணர்ந்த ஆலப்பாடு மக்கள் வழக்கம் போல் சீர்வரிசைகளோடு செங்கனூர் வந்து விழாவில் கலந்து கொண்டனர். ஆலப்பாடு மண்ணோடும் மக்களோடும் இத்தகைய தெய்வீக திருவிளையாடல்கள் பின்னி பிணைந்து உள்ளன. இப்புனித மண்ணில் இன்றும் மீண்டும் ஒரு தெய்வீக லீலை நிகழ்ந்து வருவதில் வியப்பே இல்லை. ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. அம்மாவின் திருப்பாதங்களுக்கே சமர்ப்பணம். நன்றி.